பத்தாவது ஆண்டை கொண்டாடும் கோ கிளாம் ஸ்பெஷல் எடிஷன் விற்பனை கண்காட்சி. கோவையில் பிரபல கோ கிளாம் விற்பனை கண்காட்சி அவினாசி சாலையில் உள்ள ரெசிடென்சி ஓட்டல் அரங்கில் துவங்கியது. தொடர்ந்து பத்தாவது ஆண்டாக நடைபெறும் இதில் பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான ஆடை அணிகலன்கள், நகைகள் என பல்வேறு பொருட்களுக்கான நூற்றிற்கும் மேற்பட்ட அரங்குகள் அமைக்கப்பட்டுள்ளன. கோவை மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதிகளில் உள்ள ஷாப்பிங் செய்யும் பெண்கள் மற்றும் குழந்தைகளிடையே பெரும் வரவேற்பை பெற்ற கோக்லாம் ஷாப்பிங் கண்காட்சி கடந்த பத்து ஆண்டுகளாக வெவ்வேறு பண்டிகை மற்றும் பல்வேறு சீசன்களில் தமது விற்பனை கண்காட்சியை நடத்தி வருகிறது. தனது பத்தாவது ஆண்டை கொண்டாடும் விதமாக ஸ்பெஷல் எடிஷன் மற்றும் ஓணம் பண்டிகை சிறப்பு விற்பனை கண்காட்சியாக கோவை அவினாசி சாலையில் ரெசிடென்சி ஓட்டலில் கோ கிலாம் தமது விற்பனை கண்காட்சியை துவக்கியது.
இன்னைக்கு வந்து நம்ம ரெசிடென்சில இருக்கோம். என் பேர் மீனா. நான் வந்து ஒரு சார்ட்டர்ட் அக்கௌண்டன்ட், கோயம்புத்தூர்ல ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஃபிக்கிலையும் வந்து சேர்பர்சனாக இருக்கேன். ஸோ இன்னைக்கு கோக்லாம் எக்ஸிபிஷனுடைய இனாகரேஷன். இந்த எக்ஸிபிஷன் இன்னைக்கு Friday, Saturday, Sunday three days வந்து ரெசிடென்சியில் நடக்குது. Thirty, thirty one and first September மூணு நாள். ஸோ இங்கே வந்து எல்லா ஏஜ் குரூப்ஸுக்கும் உண்டான க்ளோத்திங் அக்ராஸ் இந்தியாவிலேருந்து கொண்டு வந்திருக்காங்க. அதே மாதிரி ஜுவல்லரிஸ், கிட்ஸுக்கான ட்ரெஸ்ஸஸ் எல்லாமே. இது வந்து இப்போ கண்டினியூஸாக இந்த கோக்லாம் எக்ஸிபிஷன் இப்போ டென்த் இயராக வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நடத்துகிற எல்லாருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் வந்து நான் தெரிச்சு தெரிவிச்சுக்கிறேன். ஸோ எல்லாருமே இந்த டைம்ல இந்த த்ரீ டேஸ் இருக்கிறப்போ you have நல்லா ஃபேஷனபிளாகவும் இருக்கு, அஃபோர்டபுளாகவும் இருக்கு. ஸோ இது வந்து என்ட்ரியும் ஃப்ரீயா இருக்கிறதுனால எல்லாரும் வந்து பார்த்தாங்கன்னா எல்லாருக்குமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தீபாவளியும் வரப்போகுது, எல்லா ஃபெஸ்டிவல் சீசன் வர்றதுனால இது ஒரு நல்ல ஷாப்பிங் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ எல்லாருக்கும் வந்து ரொம்ப தேங்க்ஸுங்க. Thank you.
Good morning everyone. என் பேர் ஜெயலக்ஷ்மிங்க. I am director of Orange Sorting Machines, Chinnavedampatti, Coimbatore. இங்கே வந்திருக்கும் அனைத்து மகளிருக்கும் என்னுடைய பணிவான அன்பான வணக்கங்கள். ஆஹ் ஹீனா வந்து எனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அவங்க வந்து இந்த கோக்லாம் எக்ஸிபிஷனுக்காக என்னை வந்து அழைச்சிருந்தாங்க. ஆக்சுவலி இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்குறேன். I am very much surprised to see all the materials. ரொம்பவே எல்லாமே அழகாக இருக்குது. ரொம்ப ரீசனபிள் ப்ரைஸஸ், ரொம்ப ஃபேன்சியாக, ரொம்ப நல்லா இருக்கு. அண்ட் மோரோவர் இது வந்து டென்த் இயர் அப்படிங்கிறது சொன்னாங்க மேடம். ரொம்பவே சந்தோஷம். இந்த டென்த் இயர் வந்து இவ்வளோ சக்ஸஸ்ஃபுல்லாக நல்லா பண்ணிட்டு இருக்காங்க. என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க இன்னும் நிறைய இயர்ஸ்க்கு எடுத்துட்டு போகணுன்ட்டு, இது எல்லா மக்களுக்கும் போய் ரீச் ஆகணும். ஆஹ் இங்க மோரோவர் ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே நடக்கிறதுனால ஹம், ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். எல்லா மக்கள் வந்து இங்கே வந்து துணிமணிகளை வந்து பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். So thank you everyone and thanks Heena. ரொம்ப thanks என்னைய கூப்பிட்டதுக்கு.
Thank you.
Thank you.
Done, ready. அன்புள்ளங்களுக்கு அ- வணக்கம். என் பேர் ராகுல், இவங்க பேர் ஹீனா. இங்க கோக்லாம் ஷாப்பிங் நடைபெறுவது. ரெசிடென்சி ஹோட்டல், என்ட்ரி ஃப்ரீ தான். ஃப்ரைடே, சாட்டர்டே, சண்டே, ஆகஸ்ட் முப்பது, முப்பத்தி ஒன்று, செப்டம்பர் ஒன்னாம் தேதி. ஆஹ் குழந்தைங்களுக்கு, பெரியவங்களுக்கு, லேடிஸு ஃபார் ஹோம் ஃபர்னிஷிங் இருக்கு, ஜென்ஸுக்கு இருக்கு.